ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 6ஆம் நாள் 20/5/2025 செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி, அவிட்ட நட்சத்திரம் பின் சதய நட்சத்திரம், ஐந்திரம் நாம யோகம், பாலவகர்ணம் பின் கௌளவம், மாலை வரை சித்த யோகம், மேல்நோக்கு நாள், சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு நேரம் 3 மணி முதல் 4:30 மாலை வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசம் நன்மையான நாளாகும். ரிஷபம் செலவுகள் உண்டாகும். மிதுனம் அமைதியான நாளாகும். கடகம் நலம் உண்டாகும். சிம்மம் ஆதாயம் ஏற்படும். கன்னி அமைதியான நாளாகும். துலாம் சோர்வு உண்டாகும். விருச்சிகம் வரவு ஏற்படும். தனுசு பாராட்டுக்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மகரம் உயர்வான நாளாகும். கும்பம் சிந்தனைகள் பெருகும். மீனம் சுகமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நலங்களும் சகல செல்வங்களும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.